Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்பவே ஸ்பெஷலான சாஃப்டான விரிசல் இல்லாத கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நார்மல் பச்சரிசி யூஸ் பண்ணாமல் மாவு பச்சரிசின்னு தனியாக கிடைக்கும். மாவு பச்சரிசி வாங்கி ஒரு ஒன் ட ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரை வந்து நல்லா வாஷ் பண்ணி டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஈர நிழல்லையே நல்லா காய வச்சுக்கலாம். கையில் இப்படி அரிசி எடுத்தால் கையில் ஒட்டணும், அதான் பதம். அந்த அந்த பதத்தில் நம்ம வீட்லேயே வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்து அது தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் அதில் தூசிலாம் இருக்கும். இது வந்து சுத்தமாக கிடைக்கும். வறுக்காத வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கணும். இது வந்து பூரணத்துக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வேர்க்கடலையாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்டோம்னா அந்த தோலெல்லாம் விட்டுரும். வறுபடணும், அப்போ தான் தோல் விடும். இப்போ வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மாவு ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அந்த மாவை எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா வந்து மாவு விரிசல் விட்டு பிடிக்க வராது கொழுக்கட்டை. அது என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த தட்டில் நல்லா துணியை நனைச்சி விரிச்சிட்டு அதுக்கு மேலே மாவை நல்லா பரப்பி விட்டுறணும். இட்லி தட்டில் மாவை நல்லா அந்த துணி மேலே பரப்பி விட்டுட்டு அந்த தட்டு மேலே வைக்கிறப்ப நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். மாவை மாவை ஓப்பனாக திறந்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப விரிசல் விடும், கொழுக்கட்டையே பிடிக்க வராது. அப்புறம் வந்து மாவு சரியாக வேகலைன்னா வெடிச்சிரும் கொழுக்கட்டை, விரிசல் விரிசலாக ஆகிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த துணியை நல்லா க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கிறதுக்காக நான் குக்கர் விசில் வச்சு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்து நம்ம இப்படி லைட்டாக உருட்டினோன்னா மாவு நல்லா சுருண்டு வரணும், அந்த பதம். நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும்போது நல்லா மூடி வேக வச்சிட்டோம்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் விரிசல் இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வே வேக வச்ச மாவை கொஞ்சம் சூடாக இருக்கும், இருந்தாலும் நம்ம ஒரு டம்ளரில் லைட்டாக உப்பு போட்டு சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சுடுதண்ணி ஊற்றியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். லைட்டாக சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி கரெக்டான பக்குவம் வர வரைக்கும் நல்லா மாவு உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டூ டேஸ் கழித்து கூட கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம், நல்லா வரும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது வெளியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை செஞ்சோம்னா சாஃப்டாக வரும். இப்போ வந்து நம்ம அன்றைக்கே செய்கிறதுனாலும் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சுடுதண்ணி ஊற்றிட்டு நல்லா ப பிடிக்கிறப்ப கொழுக்கட்டை மாவு நல்லா வருது. இதுக்கு வந்து நம்ம அச்சு கூட யூஸ் பண்ண தேவையில்ல, கையிலே பிடிக்கும்போது அழகாக வரும். நம்ம தேவையான ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குட்டீஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி தேவையான ஷேப் கூட பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அம்மி உரல் அந்த மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் செய்வோம். அந்த மாதிரி அம்மி உரல் மாதிரி கூட செஞ்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், கையிலே நார்மல் ஷேப்புக்கு எவ்வளோ அழகாக செஞ்சுக்கலாம். இதில் தேவையான டிசைன் கூட நம்ம கொடுத்துக்கலாம். இதுக்கு மோல்டு யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். விரிசல் இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நான் வந்து சொல்லவே இல்லை. ஒரு டம்ளர் வேர்க்கடலை எடுத்தோம் வறுத்து, அதுக்கு ஒன்றரை டம்ளர் இல்லை ஒன்றே கால் டம்ளர் வெல்லம் எடுத்துகிட்டு வறுத்த வேர்க்கடலையும் அதையும் ஜாரில் கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதான் ஸ்டஃபிங்காக உள்ளே வச்சுருக்கோம். நமக்கு தேவையான மாதிரி பொட்டுக்கடலை இல்லை எள் எது வேணால் நம்ம யூஸ் பண்ணி பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டான விரிசல் இல்லாத கொழுக்கட்டை ரெடி. இது நம்ம வந்து பிட்டு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் உள்ளே. அதே நான் பிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று கூட விரிசல் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதை பாருங்கள், பிட்டு காட்டியிருக்கேன்.